வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம். நேற்று டியரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று என்ன கொடுத்தோம், நேற்று நை நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலுன்னு ஆடினாங்க. நம்ம நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்க. தயவுசெய்து யாராவது சி போர்டில் போடுறதா இருந்தால் போடுங்க. நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். நீங்கள் ஒரு பக்கம் மறுபடியும் நம்ம சொன்னது கரெக்டாக இருக்கா இல்லையா நீங்கள் போய் செக் பண்ணி என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஏன்னா கண்டிப்பாக நமக்கு நாலு நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். யாராவது போடுறதா போடுங்க, இல்லை ஆல் போர்டு கூட நீங்கள் போடுறதா போடுங்கன்னு சொன்னோம். நாற்பத்தி நாலு சூப்பராக ஒரு மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங். அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஆடினாங்க. நல்ல வின்னிங்கை நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. அடுத்து வந்து நமக்கு ஜீரோ பதினாறு, அதே மாதிரி பதினெட்டு. இதில் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ஒன்றாம் நம்பர் ப்ளஸ் ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நடந்துச்சு. பட் இதை விட நமக்கு இந்த காலையில் கொடுத்தோம் இல்லையா, இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. இது கூட கொஞ்சம் நம்ம மாறி வந்திருந்தாலும் நமக்கு காலையில் கொடுத்தது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். இது மாதிரி தான் வரப்போகுது, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க அப்படின்னு கொடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி காலையில் ஆடப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு மூணு அடிக்காங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அடிக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நம்ம ஒரு நாள் கொடுத்தாலும் ஒரு ஒரு நம்பர் வந்து நம்ம கொடுக்குறோம்னா அந்த நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சு தான் கொடுக்குறோம். தெரியாமல் ஒரு நம்பர் கொடுக்குறது இல்லை. அது முதல்ல தெளிவாக புரிஞ்சுங்க. ஏன் நம்ம திரும்ப திரும்ப அழுத்தி அழுத்தி சொல்கிறோம் அப்படின்னா ஒரு சில காரணங்களால் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து அந்தளவுக்கு பெஸ்ட்டாகவும் சூப்பராகவும் ஒரு நம்பர் வந்து உலகு உலகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு, அதே மாதிரி அறுநூற்றி பதினெட்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, இதெல்லாம் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்சான எடுத்துக்க. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ஆறு மணி ஷோவோட டார்கெட் எப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஆல் ஷோவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்க, ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பத் ஒன்பது, பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஆறு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து உங்களுக்கு பத்து, சி போர்டில் பதிமூணு. அடுத்து வந்து ஆறாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று தான். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி எட்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் நாலு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து முப்பத்தி நாலு, சி போர்டில் வந்து பத்தொம்போது. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் மூணு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் முப்பது, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஜீரோ. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் அஞ்சு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். இந்த ட்ரா நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னா ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா ஒன்பதுக்கு ஏழு தான் எப்போயுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். ஒன்பதுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங் தான். எப்படின்னா ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வரும். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் டேரெக்டாக பவரில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாலாம் நம்பர் நமக்கு இந்த ட்ராவில் இருக்குது, மிச்சம் கண்டிப்பாக இருக்குது. நிச்சயம் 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 நமக்கு நாலாம் நம்பர் இருக்குது இந்த ட்ராவில். அதை மாற்றம் இல்லை. ஏன் நாலாம் நம்பர் வருதுன்னா திரும்ப திரும்ப நம்ம காமிக்கக்கூடிய இடத்துல எல்லா போர்டுக்குமே நாலாம் நம்பர் காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மூணுக்கு நாலுன்னு காமிச்சிது. நம்ம திரும்ப போட்டு பார்த்தா மூணுக்கு நாலுன்னு காமிச்சிது. அடுத்து வந்து நமக்கு அஞ்சுக்கு நாலுன்னு காமிச்சிது. பக்கம் பக்கம் நம்பர் தானே. இப்போ நாலா நான் அதாவது நாலுக்கு மேலே மூணு, நாலுக்கு கீழே அஞ்சு, அவ்வளோதான். பக்கம் பக்கமாக தான் இருக்குது. அதே மாதிரி தான் திரும்ப காமிக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணலாம், சரி பக்கம் பக்கமாக கொடுக்காம நாலு நம்பர் எடுத்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அப்போ நம்ம அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து நாலு நம்பர் எடுத்து எங்கே கொடுத்துருக்கோம், ஒன்பதுக்கு நாலுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அங்கே இருந்தால் கூட டவுட்டாக வருங்கிறதுக்காக தான் நமக்கு இப்படி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி எதாவது நாலாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க, வாய்ப்பு இருக்குது. சரிங்க. அடுத்தது நமக்கு ஜீரோ. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்கு. அது நான் சொல்லித்தான் ஆகணும். ஜீரோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ யாருக்காச்சும் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. நம்ம வந்து அதிகமாக வந்து ஜீரோ நம்ம கணக்கிலே வரல. ஆனால் இந்த டிஎல்ல நமக்கு இந்த டைம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். பட் இருந்தால் இந்த டைம் நமக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் ஜீரோ வந்து நமக்கு ஏ பி போர்டில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் ஜீரோவை நம்ம பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுக்கலாம். அதுவும் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். சரிங்களா? எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழு ஜீரோ, அதே மாதிரி நாலு. நாலாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில், பி போர்டு, ஏ போர்டில் கிடைக்கிது. அடுத்தது நமக்கு ஒன்பதாம் நம்பர் கிடைக்கிது. ஒன்பதாம் நம்பர் நமக்கு எங்கே கிடைக்கிது? பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதான் அஞ்சாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் அப்படிங்கிற கணக்கில் வருது. அஞ்சுக்கு ஒன்பதுங்கிற கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏழு ஜீரோ நாலு ஒன்பதுங்கிற இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னு எடுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிங்க வருது? ஆறாம் number A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து சி போர்டில் நமக்கு செம்மையாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆறாம் நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதுங்கிற அந்த கால்குலேஷனை பண்ணிட்டோம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அங்கேயும் நமக்கு பெனிஃபிட்டாக வரலாம். சி போர்டு ஆறு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் மேட்சிங்காகவும் கேட்சிங்காகவும் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்போ நம்ம ஆல் போர்டு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். இந்த ஒரு சில நம்பர்கள்லாம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஏழாம் நம்பர் மேலே டவுட் இருக்குங்க. ஏழாம் நம்பர் ரொம்ப ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எல்லாமே ஆவலாக இருக்கக்கூடிய நம்பரை தான். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்ச நம்பர் வந்து அறுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஜீரோ ஆறு ஆறுநூற்றி பதினெட்டு இதுதான் நமக்கு கிடச்சிது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது எட்டு மணி ஷோவுக்கான வாய்ப்பு. எட்டு மணி நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பார்த்தலாம். எட்டு மணிக்கு நமக்கு இன்னும் கூட, அதாவது ஆறு மணியை விட நமக்கு எட்டு மணிக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டான வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுவும் நம்ம ரொம்ப தெளிவாக கணக்கு எடுத்துருக்கோம். இந்த டைம் ரொம்ப ரொம்ப தெளிவாக கணக்கு எடுத்துருக்கோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏன் தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் மூணாம் நம்பர் வரும். சரிங்களா? ஆறுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு தான் மூணாம் நம்பர் வருமா? கிடையாது. ஆறாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருங்கிறது நமக்கு அழகாக மேட்ச் ஆகலாங்கிறதா என்னுடைய கணக்கு. ஆறுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஆறாம் நம்பருக்கு இன்னொரு நம்பர் ஒன்றாம் நம்பர். இல்லைங்க ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். இருந்த இடத்துங்க ஆறுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? இருக்குதுன்னா இடத்துங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் வந்து எனக்கு அஞ்சாம் நம்பர் வரணும். ஏன்னா ஒன்றுக்கு அஞ்சு தான் நம்ம கொடுக்குறோம். ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கு வருது. அதனால தான் ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னு பாருங்கள் அப்படின்னு கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க? அதனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே போல் நம்ம வந்து நம்ம தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அதே மாதிரி ஆறுநூற்றி பதினெட்டு இந்த ரெண்டு நம்பருக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டு மூணாம் நம்பரும் ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தபடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு சின்ன நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு நேர் பெரிய நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அப்படி ஒன்றாம் நம்பருக்கு இன்னும் பெரிய நம்பர் ஏதாவது அடிக்கிறாங்கன்னா எட்டாம் நம்பர் அடிக்கலாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இப்படி தான் ஆடுவாங்க எப்பயுமே. ஒரு ஒரு மினிமமாக ஒரு நம்பர் ஆடுவாங்க. இந்த மினிமம் நம்பருக்கு ஓரளவுக்கு மினிமமாக வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அதாவது டேரெக்டாக இப்போ ஒன்றாம் நம்பர் கொடுக்குறாங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொடுப்பாங்க. ஒரு வாய்ப்பு இருக்குது. அஞ்சு நம்பர் தள்ளி, ஒன்றுலேருந்து அஞ்சு நம்பர் தள்ளி. அப்படி இல்லை அப்படின்னா மூணு நம்பர் தள்ளி எட்டுன்னு கொடுக்கலாம். புரியுதுங்களா? அதிகமான நம்பர் இல்லை, நம்ம ஒம்பது நம்பர்லாம் போகாது. அப்போ அதிகமாக ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சு எட்டுங்கிற அந்த ரெண்டு நம்பருக்குள்ளேயே முடிய இருக்கு. நான் இப்போ ஒன்றாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் என்னவா தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு அதிகமான ஆப்போசிட் நம்பர் நாலு வரும். அதிகமாக வரக்கூடிய நம்பர் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் நே அப்படி எப்படி ஆடுவாங்கன்னா ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு எட்டு இந்த மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க. அப்படின்னா இது மாதிரி தான் நம்பர் வரும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம வந்து என்ன எதிர்பார்க்குறோன்னா ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் என்ன எதிர்பார்க்குறோன்னா போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து ஒன் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வருதுன்னா பார்த்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.